வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக ATM-களில் வந்து நம்ம வந்து பணம் எடுப்போம். பணம் எடுக்கின்ற பொழுது பணம் வராத நின்றுவிடும், லாக் ஆகிவிடும். ஆனால் நம்ம வந்து அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்து விட்டதாக நமக்கு வந்து குறுஞ்செய்தி என்று சொல்லக்கூடிய மெசேஜ் வரும். அப்போ வந்து நம்ம என்ன செய்வோம்? உடனே வங்கியில் போயிட்டு புகார் பண்ணுவோம், மேலாளரை சந்தித்து புகார் செய்வோம். அதில் வந்து நடவடிக்கை பெற்று மீண்டும் நமது பணத்தை நமது வங்கி கணக்கில் சேர்ப்பதற்கு உண்டான நடவடிக்கை என்னவோ அதை தான் நம்ம செய்வோம். இது போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து வங்கிகளில் வந்து நிதி சம்பந்தமாக ஏற்பட்டு வருகிறது. இதனால் பல்வேறு விதமான வங்கி வாடிக்கையாளர்கள் வந்து பல விதங்களில் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டு வருகின்ற பொழுது அவர்கள் அந்த பாதிப்பிற்குண்டான நிவாரணத்தை வங்கி மேலாளரிடம் சென்று கூறுகின்ற பொழுதோ அல்லது மனு கொடுக்கின்ற பொழுதோ அவர்கள் வந்து அதை சரியாக நடைமுறை செய்வது கிடையாது, அந்த பிரச்சனையை தீர்த்து விடுவது கிடையாது. அது போன்ற ஒரு நிலைப்பாடு அனைத்து வங்கிகளிலும் வந்து அதிகரித்து வருவது தெரிய வருகிறது. என்னன்னு காட்டிங்கன்னா, பொதுவாக நமது பெரம்பலூர் மாவட்டம் வெற்றியூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஒரு நபர் பொதுவாக கீழப்பலூர் பாரத ஸ்டேட் வங்கி என்று சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதில் வந்து சேமிப்பு கணக்கு வச்சிருக்காரு. சேமிப்பு கணக்கு வச்சுட்டு இருந்த உடனே அவர் வந்து அந்த வங்கி அதிகாரிகள் தொடர்பு கொண்டு அவர்கள் வந்து அந்த வங்கியினுடைய அப்ளிகேஷன், மொபைல் அப்ளிகேஷனை வந்து பயன்படுத்துமாறு டவுன்லோடு செய்து அவருக்கு வழங்கி இருக்கிறார்கள். அவர் வந்து அதை பயன்படுத்தி வந்ததாக தெரிய வருகிறது. மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு அவர் வந்து இந்த கீழப்பலூர் பாரத ஸ்டேட் வங்கி ATM-ல் பணம் எடுத்திருக்கிறாரு. அதாவது பணம் எடுக்க 20,000 வந்து போட்டிருக்காரு. அந்த 20,000 அவருக்கு வந்து வரவில்லை, மிஷின் வந்து லாக் ஆகிவிட்டது. ஆனால் வந்து அவருடைய வங்கி கணக்கிலிருந்து 20,000 எடுத்து விட்டதாக மெசேஜ் அவருக்கு வந்திருக்கு. இது சம்பந்தமாக அவர் வந்து பாரத ஸ்டேட் வங்கியினுடைய அந்த கீழப்பலூர் மேலாளர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தினுடைய மேலாளர் ஆகியோருக்கு உரிய புகார் மனு செய்திருக்கிறார். புகார் மனுவில் வந்து எனக்கு மீண்டும் அந்த பணத்தை வந்து எனது வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும் என்று கோரியிருக்கிறார். இந்த புகார் மனு சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் அவருக்கு வந்து எடுக்கவில்லை, எந்தவித பதிலும் சொல்லவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் அவர் மிகுந்த பாதிப்புக்குண்டாகி மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூரில் இருக்கக்கூடிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவை வந்து விசாரித்த தமிழ்ச்செல்வி மற்றும் பாலு என்கிற அமர்வு நீதிபதிகள் ஒரு சிறப்புமிக்க, அதாவது வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே வந்து அந்த நபர் வந்து 20,000-த்தை வந்து இழந்திருக்கிறார், பாதிக்கப்பட்டிருக்கிறார். முறையாக வந்து வங்கி அதிகாரிகளிடம் சென்று மனு தாக்கல் செய்து கோரிக்கை செய்திருக்கிறார். கோரிக்கையின் பேரிலும் நடவடிக்கை இல்லாதனால் நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார் என்பதை உணர்ந்த நீதிமன்றம், விசாரணையில் தெரிந்து கொண்ட நீதிமன்றம் உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வங்கி நிர்வாகம் 2 லட்சம் ரூபாயை வந்து வழங்க வேண்டும், நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததோடு அந்த 2 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈட்டு தொகையை ஒரு மாத காலத்திற்குள்ளாக வழங்க வேண்டும் என்றும் அதிரடி காட்டியிருக்கிறது. மேலும் வழக்கு செலவு ரூபாய் 10,000-த்தையும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வழங்க வேண்டும் என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படியாக இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக இருக்கிறது. ஏன்னா நம்ம வந்து அன்றாட வாழ்க்கை பயணத்தில் வந்து சென்று கொண்டு இருக்கும்போது நம்ம அவசரத்துக்காக ATM பயன்படுத்துவோம். ATM பயன்படுத்துகின்ற போது அதில் பணம் வராது, ஆனால் மெசேஜ் மட்டும் பணம் எடுத்து விட்டதாக மெசேஜ் வரும். இந்த பிரச்சனையால் எனக்கு தெரிந்த வகையிலே பல்வேறு நபர்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகி இன்னலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் வந்து உரிய மனு அளித்து சில பேருக்கு வந்து வங்கி நிர்வாகம் வந்து மீண்டும் அவர்களது கணக்கில் வந்து அந்த தொகையை சேர்த்து விடுகிறது, சில பேருக்கு வந்து சேர்ப்பது இல்லை. அதுவே வந்து குறையான தொகையாக இருக்கின்ற பொழுது அவர்கள் அதன் மேல் நடவடிக்கை ஏதும் எடுக்க தயக்கம் காட்டி சென்று விடுகிறார்கள். ஆனால் வந்து இது போன்ற மக்கள் வந்து பாதிக்கப்படுகின்ற சூழலில் வங்கி அதிகாரிகளை அணுகி அவர்கள் வந்து எந்த தீர்வும் அந்த பிரச்சனைக்கு செய்யவில்லை, உங்கள் பணத்தை வந்து மீண்டும் உங்களது வங்கி கணக்கில் சேர்க்கவில்லை என்றால் நீங்கள் உடனடியாக இது போன்ற நுகர்வோர் குறைதீர் ஆணையம், நுகர்வோர் கோர்ட்டை வந்து அணுகலாம். இது போன்ற பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் வந்து அவர்கள் விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நஷ்ட ஈட்டு தொகையையும் மேலும் அந்த வழக்கு செலவு உட்படவும் அந்த நிறுவனத்திடமிருந்து, அதாவது அந்த கன்சியூமர் அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட நுகர்வோருக்கு வழங்கும்படி யார் பாதிப்பை ஏற்படுத்திய நிறுவனமோ அவங்களுக்கு வந்து அது வங்கியாக இருக்கலாம் அல்லது இதர பொதுத்துறை நிறுவனங்களாக, அரசு நிறுவனங்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கருத்து நிலவுவதால் மக்களிடையே சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். மேலும் உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்குண்டான பதில்களும் அல்லது வீடியோக்களையோ நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி.